வணக்கம். லைவ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நம்ம சேனல் அப்படிங்கிறது ஒரு விவசாய ஜோதிடம் சார்ந்த ஒரு சேனல். இதில் விவசாயத்துக்கு, விவசாயம் சார்ந்த ஜோதிட கருத்துக்களுக்கு, கேள்விகளுக்கு, ஜாதகத்திற்கு, அது சார்ந்த கேள்விகளுக்கு விளக்கங்கள் அளிக்கப்படும். அது போக வாழ்க்கைக்கு தேவையான குடும்பம், வேலை, தொழில், திருமணம், குழந்தை பேறு இந்த மாதிரியான விஷயங்களுக்கும் விளக்கம் அளிக்கப்படும். நம்ம சேனலில் எப்போவுமே ப்ரிடிக்ஷன் சொல்கிறதில்ல, இதுதான் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்கிறதில்ல. ஏன்னா ப்ரிடிக்ஷன் அப்படிங்கிறது முழுமையான உண்மை கிடையாது. நடக்கலாம், நடக்காமையும் போகலாம். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் யாராலையும் பண்ண முடியாது. இன்னொரு விஷயம் டெக்னிக்கலாக பார்த்தீங்கன்னா, ஜாதகம் அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடி முன் ஜென்மத்திலேயோ முன்னோர்களாலேயோ நம்ம முற்பிறவிலேயோ இது வரைக்கும் நம்ம வாழ்ந்த வாழ்க்கையோட செஞ்ச செயல்கள், எண்ணங்கள், உணர்வுகள், கருத்துக்கள், இதோட பிரதிபிம்பம் என்னெல்லாம் நடந்துச்சோ அதோட பிரிண்ட் அவுட்டு, ப்ளூ பிரிண்ட்டு தான் இப்போ இருக்கிற ஜாதகம். அதை வச்சு எப்படியெல்லாம் நடக்க வாய்ப்புண்டு, எப்பெல்லாம் நடக்க வாய்ப்புண்டுன்னு வேணால் சொல்லாமே தவிர இப்படித்தான் நடக்கும்னு சம்பவங்களை சொல்லவே சொல்லவே முடியாது. ஆனால் குணத்தை சொல்லலாம், இந்த மாதிரி சம்பவங்கள் பயணிக்க வாய்ப்புண்டுன்னு சொல்லலாம், துறையை சொல்லலாம், ஒரு சம்பவத்தின் போக்கு இப்படியெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். பட் இதுதான் இப்படி தான் அப்படிங்கிறத நூறு சதவீதம் சொல்ல முடியாது. அதனால் நமக்கு ப்ரெடிக்ஷனில் முழு நம்பிக்கை கிடையாது. ஆனால் வழிகாட்டுதல் முழுக்க முழுக்க நம்ம பண்ணுவோம். எது எப்படி பயணிக்கலாம், என்ன படிக்கலாம், என்ன வேலை செய்யலாம் செய்யலாம், திருமணத்தில் எப்படியான அணுகுமுறை நம்மக்கிட்ட இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி எல்லா கேள்விகளுக்கும். இதில் இதில் நம்ம முக்கியமாக விவசாயம், மண் எப்படி இருக்குது, விதை எப்படி இருக்குது. ஆக்சுவலி நம்ம விவசாயம் சார்ந்த கேள்விகளுக்கு ஜாதகத்தில் இருக்கிற முக்கியமான அமைப்பை பார்த்து எடுத்து சொல்லுவோம். இது இல்லாமல் பர்சனலாக நமக்கு தொடர்பு கொள்கிறீங்க அப்படின்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி அதுக்கப்புறம் நம்மக்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கி தொடர்பு கொள்கிறீங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்ம பிரசன்னம் பார்ப்போம். மண் எப்படி இருக்குது, சத்து இருக்கா, விதை எப்படி இருக்குது, நல்ல விதையா. இப்போ நம்ம நியூஸில் நிறையா கேள்விப்பட்டிருப்போம். என்னென்னா, நான் ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் வாங்கி இந்த நாற்று பண்ணையில் வாங்கி விற்றுருக்கேன், நட நட்டிருக்கேன், ஆனால் எதுவுமே வந்து விளையலை, நஷ்டமாகி போச்சு, வெறும் விளைஞ்சு தான் நிற்கிது, காய் பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வர்றதை நம்ம கண்கூடாக பார்த்துருக்குறோம். ஸோ அப்படியான கம்ப்ளைண்ட்ஸ் வருது, அப்படியான டவுட் இருந்தது அப்படின்னா நீங்கள் பிரசன்னத்தில் பார்க்கும்போது என்னோடய விதை தரமாக இருக்கா அப்படின்னு நீங்கள் ஒரு செக் பண்ணி ஒரு பிரசன்னம் போட்டிங்க அப்படின்னா அதில் அஞ்சாம் இடமோ குருவோ அல்லது உதயத்திலே கவிப்போ இருந்ததுன்னா விதை சரியில்லை அப்படிங்கிறத முன்னாடியே சொல்லிட முடியும். இது மூலயமா நஷ்டத்தை தவிர்த்திட முடியும். அதே போல் மண் மண்ணில் எந்த சத்து கம்மியாக இருக்குது, தழைச்சத்தா, மணிச்சத்தா, சாம்பல் சத்தா, எது கம்மியாக இருக்குது, அல்லது எது அதிகமாக இருக்குது, அல்லது ஏதாவது நோய் தொற்று இருக்கா, அந்த மாதிரியும் பார்க்க முடியும்.
இது இல்லாமல் என்ன நோய் வரும், எவ்வளோ விளை விற்கும், பூச்சி தாக்குதல், புழு தாக்குதல், அல்லது ஏதாவது வைரஸ் ஃபங்கஸ் தொற்று ஏதாவது, இந்த மாதிரி எதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம சொல்ல முடியும். ஸோ இதெல்லாமே நம்ம விவசாயத்தில் பண்ணுறோம். உங்களுக்கு பொதுவான உங்கள் லைஃப்பில் தே ஏதாவது ஜோதிட ரீதியான கேள்விகள் இருந்தது, வழிகாட்டுதல் வேணும் அப்படின்னா பேர், உங்கள் ஊர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம், அப்புறம் உங்கள் கேள்வி, இதை நீங்கள் பதிவிட்டீங்க அப்படின்னா அந்த கேள்விக்கான ஆன்சரை நம்ம பார்த்து சொல்லுவோம். ஸோ லைவில் இருக்கிறவங்க உங்களோட கேள்வி ஏதாவது இருந்ததுன்னா கேளுங்க. விவசாயம் சார்ந்து கேட்டாலும் சரி, இல்லை வாழ்க்கைக்கு தேவையான வழிகாட்டுதல் அப்படிங்கிற மாதிரி கேட்டாலும் சரி, மற்றபடி ப்ரிடிக்ஷன் தவிர மற்ற எல்லாமே நம்ம பார்த்து சொல்லுவோம். லைவில் இருக்கிறவங்க உங்களோட கருத்துக்களை போடுங்க. நம்மளோட வழிகாட்டுதல் எப்போவுமே புத்தி பார்த்து தசாபுத்தியில் என்ன ஆறா, அதாவது ஆறு எட்டு பன்னெண்டு நடக்குதா, அல்லது ஒன்று அஞ்சு ஒம்பது நடக்குதா, அல்லது உபஜயஸ்தானங்களோட தசாப்தி நடக்குதா அப்படிங்கிறத பார்த்து அந்த இதில் உங்களுக்கு எப்படியான வழிகாட்டுதல் வேணும் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லுவோம். அதாவது இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு ஒரு ஆறாம் இடத்து வருது அப்படின்னா நீங்கள் இறங்கி உழைக்க ஆரம்பிக்கணும். பெருசாக வாக்குவாதம் பண்ணக்கூடாது, யாரு கூடயும் பெருசாக எதிர்கருத்து வச்சுட்டு கூடாது. நான் இப்படி பண்ணிடுவேன் அப்படி பண்ணிடுவேன் அப்படின்னு ஏதாவது விதண்டாவாதமோ அல்லது கற்பனையிலையோ ஏதோ ஒன்று ஒரு முன் யோசனை இல்லாமல் இறங்கிடக்கூடாது. அது மாதிரி ஒரு ஐந்தாம் இடம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, ஐந்தாம் இடத்து தசை நடக்குதுன்னு வச்சுக்கலாம். அப்போ வந்து பூர்வ புண்ணியஸ்தானம் அப்படிங்கும்போது உங்களுக்கு ஒரு சின்ன லக் இருக்குதுன்னு வச்சுக்கலாம். இப்போது நமக்கு தான் தெரியா நமக்கு தெரியாததா, நமக்கு தெரியாத நடந்துருமா அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஒரு மெத்தனமான எண்ணங்கள் வந்து அது மூலயமா நம்ம சரியாக செயல்படாமல் விட்டு அது மூலயமா நமக்கு லாஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ எந்த பாவத்து தசை நடக்குது அப்படிங்கிறத பொறுத்தும் நம்ம எப்படியெல்லாம் செயல்படணும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே போல் என்ன கிரகம் என்ன கிரகத்து தசை நடக்குது அப்படிங்கிறதையும் பார்த்து நம்ம சொல்ல முடியும். ஸோ லைவில் இருக்கவங்க உங்களோட கொஸ்டின் அப்படின்னா அதுக்கான ரிப்ளை தரப்படும். பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், பிறந்த தேதி, நேரம், ஊர், இது போதும். உங்கள் கேள்வி போட்டிங்கன்னா அதை பார்த்து நம்ம பலன் சொல்லிடலாம். இல்லை உங்களுக்கு வேறு ஏதாவது பொதுவாக ஜோதிடம் சார்ந்த கொஸ்டின்ஸ் ஏதாவது இருந்தாலும் நீங்கள் பதிவு செய்யலாம். உங்களோட கேள்வியை பதிவிடலாம், அதுக்கு நம்ம பார்த்து சொல்லுவோம்.
அதாவது வழிகாட்டுதல் தான் ப்ரிடிக்ஷன். அதாவது இப்படித்தான் நடக்குன்றதை ஆணித்தனமாக நம்ம எதுவும் சொல்ல மாட்டோம். அதுக்கான விளக்கத்தை வீடியோவில் வீடியோவோட ஆரம்பத்திலே சொல்லிடுறோம். நம்ம என்னென்ன முறைகளில் ஜோதிட கருத்துக்களை நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, ஒன்று பாரம்பரிய ஜோதிடம், சந்திரநாடி, பிரசன்ன முறை, டிஎன்ஏ அஸ்ட்ராலஜி, இதெல்லாம் பயன்படுத்தி தான் நம்ம ஜோதிடம் பார்க்குறோம். பொதுவாக நம்ம என்ன மாதிரி சேவைகள் வழங்குகிறோம் அப்படின்னா, வேலை தொழில் சம்மந்தமாக எப்படியெல்லாம் அணுகலாம், நமக்கு என்ன மாதிரி வேலைகள்லாம் செட் ஆகும், பண ரீதியாக பொருளாதார பொருளாதார ரீதியாக நமக்கு எப்படியான அமைப்புகள் இருக்குது, அதை நம்ம சரியாக எப்படி பயன்படுத்துறது, இந்த மாதிரி பொருளாதாரம், பணம், வேலை, தொழில், இதுதான் ஃபஸ்ட்டு ஃபோக்கஸு. இது இல்லாமல் நம்ம ஜாதகத்தில் நம்மளோட கர்மாப்படி ஒவ்வொரு கிரகத்தையும் எடுத்து இந்த கிரகம் இந்த இடத்துல ஏன் அமைஞ்சது, இது என்ன குணத்தை கொடுக்கும், அது வேலையிலையா, தொழிலையா, குடும்பத்துலையா, சொத்துலையா, அல்லது ரிலேஷன்ஷிப்லையா, இந்த மாதிரி எல்லா இடத்துல எல்லா கிரகத்தையும் எடுத்து எல்லா இடத்தையும் எடுத்து. லோகேஷ் எம், நான் மேசம் ராசி பரணி நட்சத்திரா அப்படின்னு போட்டிருக்கீங்க. உங்கள் பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் அப்படி போட்டிங்கன்னா தான், போட்டு உங்கள் கேள்வியை கேட்டால் தான் சரியாக இருக்கும், பார்த்து சொல்ல முடியும். லோகேஸ்வர லோகேஷ் எம், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம், பிறந்த ஊர், அந்த மாதிரி போட்டிங்கன்னா, அப்போ அதையும் போட்டு உங்களோட கேள்வியும் போட்டிங்கன்னா அதுக்கான ஆன்சரை பார்த்து சொல்லலாம். குறிப்பாக விவசாயம் சார்ந்த கேள்வி, அது இல்லைனாலும் நம்ம நடைமுறை வாழ்க்கையில் இருக்கிற மற்ற கேள்விகளும் கேட்கலாம். லைவில் இருக்கவங்க ஜோதிடம் சார்ந்த வேறு ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் நீங்கள் கேட்கலாம், அதுக்கும் விளக்கம் அளிக்கப்படும். கேள்வி யாராவது கேட்டிங்கன்னா பரவாயில்ல. மொத்தம் நம்ம பொதுவான அது வரைக்கும் கேள்வி கேட்குற வரைக்கும் பொதுவான திருச்சி திருச்சி ஹாஸ்பிட்டல்னு போட தேவையில்ல, திருச்சி சிட்டிக்குள்ளேன்னா ஓகே தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதிகாலை நான்கு முப்பது. கேள்வி என்னங்கய்யா லோகேஷ்? லோகேஷ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் பிறந்திருக்கீங்க. ஒர்க்கு எப்படி எனக்கு அமையும்? எப்படி அமையும்னா என்ன வேலை அமையும் அப்படி கேட்கலாம் நீங்கள் கேள்வியை. எப்படி அமையும்னு கேட்டால் அது சரியான கேள்வி இல்லை. என்ன வேலை அமைய வாய்ப்புண்டு? எதுவும் சட்ட செட் ஆக மாட்டேங்குது. ஓகே, பார்த்துடலாம் என்ன இதுன்னு. ஓகே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு பத்தாவது மாதம் அக்டோபர் இருபத்தெட்டு.
அக்டோபர் இருபத்தெட்டு தொண்ணூத்தாறு, காலை நான்கு முப்பது ஏஎம். நான்கு முப்பது ஏஎம். ஓகே. பிறந்த ஊர் திருச்சி. ஓகே, திருச்சி திருச்சி. உங்கள் ஜாதகம் வருது. சரி. ஆ லோகேஷ் அவர்களோட ஜாதகம் வந்துருச்சு. லக்னமாக வந்திருக்கிறது கன்னி லக்னம், ராசியாக வந்திருக்கிறது மேசராசி. ஸோ உங்கள் கேள்வி, வேலை சரியாக அமைய மாட்டேங்குது. My native place Annavasal, Pudukkottai. பிறந்த ஊர், அதாவது டெலிவரியான ஊரை மட்டும் சொல்லுங்கள். அது திருச்சியா அண்ண புதுக்கோட்டையா? ஏன்னா டெலிவரியான ஊர் தான். உங்கள் சொந்த ஊர் பற்றி இங்கே தேவையில்லை, என்ட்ரி பண்ண தேவையில்லை. நீங்கள் டெலிவரியான ஊர் பக்கத்தில் இருக்க பெரிய ஊர் திருச்சி தான். ஓகே. வேலை செட் ஆக மாட்டேங்குதுன்னு கேட்டு சொல்லியிருக்கீங்க. உங்களுக்கு பத்தாம் அதிபதி சனியோட பார்வை. பத்தாம் அதிபதி புதன் ரெண்டில் தான் இருக்குது. லக்னத்திலே சுக்கிரன் ராகு, ரெண்டு மற்றும் ஒன்பது கூடையவர். லக்னத்திலே ராகு. ஆறுக்கு அதிபதி ஏழில் கேது. சனி வக்ரம் ப்ளஸ் கேதுவோடு இருக்குது. அதாவது உங்களுக்கு ஏற்ற ஜாபை நீங்கள் இன்னும் தேடலை. மற்றபடிக்கு வேலையெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். தேடி தேடி அடுத்தடுத்து போயிட்டே தான் இருப்பீங்க. நீங்கள் என்ன மாதிரி வேலைக்கு போகலாம் அப்படின்னா, உங்களுக்கு பத்தாம் அதிபதி ரெண்டில் என்ன ஸ்டாரில் உட்காந்துருக்கு? கிரகங்கள் சுவாதியில் உட்காந்துருக்கு. ஆறாம் அதிபதியான சனி உத்திரட்டாதி. அப்போது சனி சந்திரன் சார்ந்தது. சனி சந்திரன் சார்ந்த வேலைக்கு நீங்கள் போகலாம். அதாவது ஒரு ஆப்ரேட்டரு, என்ன படிச்சிருக்கீங்கன்னு தெரியல, பட் இருந்தாலும் ஒரு ஆப்ரேட்டர் வேலைக்கு போகலாம். அல்லது சனிச்சந்திரன் சார்ந்த பிஸ்னஸ் எடுத்து பண்ணலாம். எஃப்எம்சிஜி ப்ராடக்ட்டு, உணவு தொழில், விவசாயம், இது எல்லாமே பண்ணலாம். நீங்கள் என்ன படிச்சீங்கன்னு தெரிஞ்சால் அதுக்கேற்ற மாதிரி நம்ம பலனை சொல்ல முடியும். பதினொன்றாம் அதிபதியும் மேக்ஸிமம் பதினொன்றாம் அதிபதி பத்தாம் இடத்தோடையோ ஆறாம் இடத்தோடையோ சம்மந்தப்பட்டுருச்சு அப்படின்னாலே ஈகோ அதிகமாக இருக்கும் வேலையில். நம்மளை நோண்டிக்கிட்டே இருப்பாங்க. B S civil, okay, civil பதினொன்றாம் அதிபதி சம்மந்தப்பட்டுருச்சு, இது போதுமே வேலை பிரச்சனையாக இருக்கிறதுக்கு. ஸோ நீங்கள் வேலையில் இருக்கிற என்வரான்மெண்ட்டை ஹேண்டில் பண்ணுறதுக்கு தான் கற்றுக்கணும். படிச்சுட்டு இருக்கேன். படிச்சுட்டு தானே இருக்கீங்க, அதுக்குள்ளே எப்படி வேலை கிடைக்கும்?
ஸோ ஓகே, இன்ஜினியரிங் படிச்சுட்டு இருக்கேன்னு தான் சொல்கிறீங்க. இப்போ அதுக்குள்ளே எப்படி வேலை கிடைக்கும்? முடித்தா தானே தெரியும். பட் இந்த அமைப்பு இருந்தது அப்படின்னா வேலையில் எப்போவுமே ப்ரெஷர் இருக்கும். ஏன்னா நம்ம கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுற ஆளாக இருப்போம். ஸோ நம்மளோட உணர்ச்சி வசப்படுதல்னால அங்கங்கே பிரச்சனைகள் இருக்கும். ஃபாரின் ட்ரை பண்ணிட்டு இருக்க போக வாய்ப்பு இருக்கா? தற்போதைய சூழ்நிலையில் பன்னெண்டாம் அதிபதி சூரியன் சம்மந்தப்படலை, குரு சம்மந்தப்படலை, வேறு எந்த கிரகமும் சம்மந்தப்படலை. தற்போதைக்கு எந்த வாய்ப்பும் இல்லைங்கய்யா லோகேஷ், தற்போதைக்கு எந்த வாய்ப்பும் இல்லை. எப்போ போகலாம் அப்படின்னா உங்களுக்கு இப்போ என்ன தசை ஓடுதுன்னு பார்க்கலாம். நீங்கள் தான் படிச்சுட்டு இருக்கேன்னு போட்டீங்க, அதனால தான் நான் சொன்னேன். ஒரே நிமிஷம். தற்போது உங்களுக்கு தசா புத்தி ராகு தசை, சனி புத்தி ஓடிக்கிட்டு இருக்கு. ஆறு ஏழு கூடையவரோட புத்தி, லக்னத்தோட தசை. பன்னெண்டாம் இடம் எட்டாம் இடம் எங்கேயுமே சம்மந்தப்படலை. வெறும் பார்வையில் மட்டும் பன்னெண்டாம் அதிபதி பன்னெண்டுலேருந்து செவ்வாய் பார்க்குது. ஸோ முயற்சிகள் தான் இருக்குது. முழுமையான ஃபாரினுக்கு போகிற அமைப்பு இப்போதைக்கு இல்லை. ஸோ குறைஞ்சபட்சம் ஒரு ஒரு வருஷம் ஆகுங்கய்யா. இப்போதைக்கு வாய்ப்பு கம்மி தான். நீங்கள் அது இல்லாமல் மற்ற வேலைகளுக்கு ட்ரை பண்ணலாம், உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை கெயின் பண்ணலாம். ஏன்னா இப்போதைக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறத தான் காட்டுது. குறைஞ்சபட்சம் ஒன் இயருக்கு ஒன் இயருக்கு அப்புறம் ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் கேட்குற கேள்விக்கு பன்னெண்டாம் இடமோ பன்னெண்டாம் அதிபதியோ அல்லது எட்டாம் அதிபதியோ சம்மந்தப்படலை. ஸோ ஃபாரின் ஃபாரினுக்கான ஆப்ஷன் இப்போ இல்லைங்கிறது தான் நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதில். வேறு ஏழில் உத்திரட்டாதி சந்திரன் தான் அதிகமாக உங்களுக்கு சம்மந்தப்பட்டிருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நீங்கள் சைக்காலஜி, உணவு தொழில், விவசாயம், இல்லைன்னா சேல்ஸு அதிகமாக இருக்கிற கேரக்டர் இருக்குது உங்களுக்கு அதிகம். ஸோ நீங்கள் அது சார்ந்த வேலைகள் எடுக்கும்போது, அது சார்ந்த தொழில் எடுக்கும்போது தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். திருமணம் எப்போ? திருமணத்துக்கான ஏழாம் அதிபதியும் சம்மந்தப்படலை இப்போதைக்கு. சுக்கிரனும் சம்மந்தப்படலை. ஐயா ரெண்டு கேள்வி எந்த கேள்விக்குமே இப்போதைக்கு பாசிட்டிவான ரிசல்ட் உங்கள் ஜாதகத்தில் காட்டலைங்கய்யா. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், ஒரு ஒன் இயர் வெயிட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் தான் உங்களுக்கான இதெல்லாமே அமையும். ஏன்னா அதுக்கான சாதகமான சூழல் இப்போதைக்கு இல்லைங்கய்யா. அதுதான் இப்போதைக்கு தற்போதைக்கான ரிசல்ட்டு.
நீங்கள் முயற்சி பண்ணுறது எல்லாமே இப்போதைக்கு ஒரு எல்லாத்துக்கும் தயார்படுத்துகிற முயற்சியாக மட்டும் இருக்கணும். ஒரு படிக்கிறதா இருக்கட்டும், ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிறதா இருக்கட்டும், அதாவது ஒர்க்கில், அதுக்கப்புறம் மேரேஜுக்கு தயாராகிறது, அந்த சொத்து சேர்க்கறது, அல்லது இது எல்லாமே தயார்படுத்துதல் நடவடிக்கை பண்ணுறதுக்கான நேரம் தான் இது. எதுவுமே சம்பவம் நடக்கிறதுக்கான நேரம் இல்லை. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள் அப்படிங்கிறது தான் உங்களோட ஜாதகத்தோட கணிப்பு. ஓகே, உங்களுக்கு போதுமான அளவு சொல்லியாச்சு. வேறு யாராவது இருந்தால் போடுங்க, உங்களோட கமெண்ட்ஸை போடுங்க. லைவில் இருக்கவங்க உங்களோட கேள்வியை கேளுங்க. நன்றி ஐயா, நன்றி ஐயா. இந்திராணி, எனது மகன் ஜாதகத்தில் எட்டாம் வீட்டில் புதன் சூரியன் சனி சேர்க்கை உள்ளது. புதன் வக்ரம், தற்போது புதன் தசை நடக்கிறது, எவ்வாறு இருக்கும்? பிற்ப ஓகே, போட்டு பார்த்துடலாம். இந்திராணியோடது மகன் ரெண்டாயிரத்தி அஞ்சு ஏழு இருபத்தஞ்சி. ஓகே, பிற்பகல் ஐந்து நாற்பது, ஐந்து நாற்பது பிஎம், சேலம். சேலம் நெட்வொர்க் ப்ராப்ளமாக இருக்குது. ம் ஓகே, வந்துருச்சு. இந்திராணி அம்மா, உங்களோட மகன் ஜாதகம் வந்திருக்கு. லக்னமாக வந்திருக்கிறது தனுசு லக்னம், ராசிங்கிறது மீன ராசி. இப்போ நீங்கள் கேட்குற கேள்வி என்ன அப்படின்னா, எட்டாம் இடத்துல புதன் சனி சனி சூரியன் இருக்குது, அதில் புதன் வக்ரம், புதன் தசை நடைபெறுகிறது, எவ்வாறு இருக்கும்? ஏழுக்கும் பத்துக்கும் உடையவர் புதன், அவர் எட்டில் இருக்கார், எட்டில் வக்கரமாக இருக்கார், கூட சனியும் இருக்கார். அப்போது மூணு எட்டு சம்மந்தப்பட்டுருச்சு. வீடு கொடுத்த அதிபதி திரிகோணத்தில், லக்னத்துக்கு கேந்திரத்தில்.
படிப்பில் கொஞ்சம் முன்ன பின்ன தான் இருப்பாங்க. பட்டு இவராக ஏதாவது நெகட்டிவாக ட்ரை பண்ணாமல் இருந்தால் மட்டுமே போதுமானது. நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நல்ல அதாவது படிப்பாக இருக்கட்டும், அல்லது வேலைக்கு ட்ரை பண்ணுறதா இருக்கட்டும், அல்லது தொழில் ஏதாவது முயற்சி பண்ணாலுமே ஓரளவு நல்ல அமைப்பு அமைகிறதுக்கு தான் புதன் திசையில் வாய்ப்பு உண்டு. புதன் சார்ந்த ஃபீல்டில் ஒன்றுக்கு ரெண்டு தடவை முயற்சி பண்ணும்போது தான் வெற்றிகள் கிடைக்கும். ஒரு கம்யூனிகேஷனாக இருக்கட்டும், டாக்குமெண்ட்டாக இருக்கட்டும், அல்லது ஃப்ரெண்ட்ஸு, அல்லது தகவல் தொடர்பு, இந்த மாதிரி புதன் சார்ந்த எழுத்து, பேச்சு, டாக்குமெண்ட்டு, அக்ரிமெண்ட்டு, இது எல்லாத்துலேயுமே ஒன்றுக்கு ரெண்டு தடவை, முதல் தடவை ஏதாவது குழப்பங்களோ ஒரு தடுமாற்றமோ சின்னதாக ஏற்பட்டு அதுக்கப்புறம்தான் அது சரியாகும். ஏன்னா வக்ர புதனாக இருக்கிறதுனால. அதோட சனிக்கு முன்னதாக இருக்குது, அதாவது புதனுக்கு நெருக்கமாக சனி இல்லை, கொஞ்சம் தள்ளி தான் இருக்குது. அப்போ புதன் சனி இருந்தால் தான் ரொம்ப பாதிப்பு. சூரியனுக்கு தள்ளி தான் முன்னாடி, அதாவது சனிக்கும் சூரியனுக்கும் அதுக்கப்புறம்தான் புதன் இருக்கிறதுனால பெரிய பாதிப்பு ஒன்றும் இல்லை. எட்டாம் இடத்து எட்டாம் இடம் சார்ந்த பேராசை, முன் யோசனை இல்லாமல் இறங்குதல், அல்லது தவறான நடவடிக்கை, அல்லது இல்லீகலான நடவடிக்கைக்கு இவங்க போனால் போகாமல் இருந்தால் மட்டுமே நல்லது. ஆனால் லக்னாதிபதி பத்தில் கேதுவோடு இருக்குது. ஸோ தத்துவம், பிலாசபி, ஆன்மீகம், மறைபொருள் சார்ந்த தேடல், இப்படியான குணங்கள் உள்ளவர் தான் இந்த ஜாதகர். ஸோ தேடுதல், ஆராய்ச்சி, தனிப்பட்ட முயற்சி, இதுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும் இந்த புதன் தசை. மித்தபடி அவரோட செய்கை, ஆக்டிவிட்டி, ஒழுக்கத்தில் மட்டும் கவனமாக இருந்துட்டாலே போதுமாக இருக்கும், போதுமானது, நல்லாவே இருக்கும் அப்படிங்கிறது தான் உங்களுக்கான பலன். ஓகே, அடுத்து அரவிந்த். அரவிந்த் கும்பகோணம். நன்றி ஐயா. இந்திராணி நன்றி. வாழ்க்கை எப்படி இருக்கும் ஐயா? யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுதலாமா? ஏதாவது ஒரு கேள்வி தாங்கய்யா. யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுதலாமா? அதை வேணால் பார்க்கலாம். ஓகே, அரவிந்த் ரெண்டாயிரத்தி நான்கு பனிரெண்டு டிசம்பர் நான்கு, நேரம் நான்கு இருபத்தொம்போது பிஎம். நான்கு இருபத்தி ஒன்பது பிஎம். ஊர் கும்பகோணம். கும்பகோணம். ஓகே, அரவிந்த் ஐயா, உங்களோட ஜாதகம் வந்திருக்கு. லக்னமாக வந்திருக்கிறது மேசம், ராசிங்கிறது சிம்மம். உங்களோட கேள்வி யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுதலாமா அப்படிங்கிறது. ஒன்பதாம் அதிபதி குரு எங்கே இருக்கார்? ஆறில் இருக்கார். ஓகே, வேறு கிரகம் ஆறாம் அதிபதி மூலத்தில் மூலத்தில் பத்தாம் அதிபதி புனர்பூசம் சுவாதியில், லக்னத்தில் ராகு, ஏழில் கேது, செவ்வாய். ஐயா ஒரு கு குறைந்த வாய்ப்பு தாங்கய்யா. அரவிந்த் அவர்கள் வந்து யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுதலாமா அப்படின்னா ஒரு குறைந்த வாய்ப்பு தான், ரொம்ப ரொம்ப மினிமமான வாய்ப்பு. ஒரு ட்ரை ரெண்டு ட்ரை கொடுக்கலாம், அதுக்கு மேலே கொடுக்க வேண்டாம். உங்களோட டைமை வேஸ்ட் பண்ண வேணாம். ஏன்னா அந்த முழுமையான யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுதி அந்த அரசாங்கம் சார்ந்த வேலையில் இருக்கிறதுக்கு முழு அமைப்பு கொஞ்சம் கம்மி தான். ஸோ நீங்கள் மற்றதில் கான்சன்ட்ரேட் பண்ணுறது தான் நல்லதுங்கய்யா. லக்னாதிபதி ஏழில் இருக்குது. ஸோ நீங்கள் தான் எல்லாத்துக்கும் தேடி போகணும். பட் நீங்கள் தேடி போனாலே கிடச்சிரும். ஏன்னா ஏழாம் அதிபதியும் லக்னாதிபதியும் சேர்ந்து தான் இருக்குது. ஸோ அது மூலிமா நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும் உங்களுக்கு. அதுதான் உங்கள் கேள்விக்கான பதில். அடுத்து திருப்பதி செல்வம், தற்போது நடக்கும் ராகுதசை எப்படி இருக்கும்? பார்க்கலாங்கய்யா திருப்பதி செல்வமோட ஜாதகத்தை. அவ்வளோதான், இன்னொரு ஜாதகம் பார்த்துட்டு முடிச்சுக்கலாம் லைவை. திருப்பதி தொண்ணூற்றி ஏழு சாரி எழுபத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு பத்தாவது மாதம் அக்டோபர் பத்து, நேரம் மூன்று முப்பது ஏஎம் மூன்று முப்பது ஏஎம். பிறந்த ஊர் சேலம். ராகு தசா எப்படி இருக்கும் பார்த்துடலாங்கய்யா. ராகு எங்கே இருக்கார்? ரெண்டில் இருக்கார். வீடு கொடுத்த புதன் கூடவே இருக்கார். கால் கொடுத்த நட்சத்திரக்காரகன் ராகு அஸ்தத்தில் இருக்காங்க. சந்திரன் கால் கொடுத்த சந்திரன் எங்கே இருக்கார்? லக்னத்தில் இருக்கார். ஓகே, ராகு வலிமையாக இருக்காருங்க. ஸோ ஆனால் என்னென்னா, இது நீங்கள் பேச்சில் ஸோ ராகுவோட கேரக்டர் வலிமை ஆயிடுச்சு அப்படிங்கிறது தான் இதுக்கான அர்த்தம். கூட லக்னாதிபதியும் இருக்கிறதுனால முழுமையாக உங்கள் பேச்சு, உங்கள் குடும்பம், உங்கள் வருமானம் தான் உங்களுக்கு முக்கியமான ஒரு செயலாக இருக்கும். ஆனால் நீங்கள் சரியான உழைப்பை, அதாவது பெரிய எதிர்பார்ப்பு இல்லாத உழைப்பை போட்டால் தான் முன்னேற முடியும் அப்படிங்கிறது உங்கள் சார்ட்டோட ரிசல்ட்டு. ஏன்னா ராகுங்கிறதே மிகப்பெரிய எதிர்பார்ப்பையும் ஆசையும் கொடுத்து நல்ல எந்தளவு நம்ம சரியான முயற்சி இல்லாமல் இருக்குமோ அந்தளவு நெகட்டிவான பலனை தந்து, எக்ஸ்பீரியன்சஸ் தந்து, தவறாக முயற்சி பண்ணால் அதுக்கேற்ற விளைவுகளையும் தந்து ஒரு மெச்சூர்டான மனிதனாக கடைசியாக மாற்றி அதுக்கப்புறம் தரக்கூடியவர் தான் ராகு. ஏன்னா சுபகிரக தொடர்பு வேறு எதுவும் இல்லை, குரு பார்க்கல, சே சுக்கிரன் இல்லை, வளர்பிறை சந்திரனும் இல்லை. ஸோ நீங்கள் முழுக்க முழுக்க நேர் வழியில் பெரிய எதிர்பார்ப்பு ஆசை இல்லாமல் சரியான முறையில் ஒரு ஒரு ஜென்யூனான முறையில் நீங்கள் உழைக்கும்போது, பேசும்போது, உங்கள் வருமானத்துக்கு செயல்படும்போது ராகு தசை சிறப்பாக தான் இருக்கும். ராகு வலிமையாக தான் இருக்கார், நல்லா தான் இருக்கும். நீங்களாக ஏதாவது முயற்சி பண்ணால் தான் ரிஸ்க்கான விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். வீடு எப்போது கட்ட முடியும்? நீங்கள் கேட்குற நேரத்துக்கு நான்காம் அதிபதி செவ்வாய். ஆக்சுவலி உங்களோட ஜா ஜாதகம் வந்து சிம்ம லக்னம், சிம்ம ராசி. நான்காம் அதிபதியான செவ்வாய் தற்போது ஆ பார்வை இருக்குது, வாய்ப்பு இருக்குங்கய்யா. இப்போ இருந்தே நீங்கள் கட்டலாங்கய்யா. செவ்வாய் சம்மந்தப்பட்டுட்டார். இப்போ இருந்து இருக்கிற அமௌண்ட்டை வச்சு கட்ட ஆரம்பிங்கய்யா. நான்காம் அதிபதியான செவ்வாய் பதினொன்றில் உட்காந்து தற்போதைய நீங்கள் கேட்குற நேரத்துக்கு கேள்வியோட நேரத்துக்கே சம்மந்தப்பட்டிருக்காரு. ஸோ நீங்கள் தாராளமாக கட்டலாம். உங்களுக்கு நீங்கள் உங்கள் நீங்கள் பில்ட் பண்ண குடும்பம் இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமாக தெரியும். இதை தாண்டி மற்றதெல்லாம் அப்புறம். மனைவி, அம்மா, உங்கள் குடும்பம், வேலை, இந்த நீங்கள் கட்டமைச்சு வச்சுருக்கிற உங்கள் உலகம்தான் உங்களுக்கு ஃபஸ்ட்டாக தெரியும். அப்படியான அமைப்பு தாங்க. தசாபுத்தி உங்களுக்கு ராகு தசை தான் ஓடிட்டுருக்கு. ராகு தசையில் என்ன புத்தி? புதன் புத்தி. ம் ரெண்டாம் இடத்து தசை புத்தி தானே ஓடிட்டுருக்கு. கட்டலாங்கய்யா, தாராளமாக கட்டலாம். ஆனால் என்ன, புதன் புத்தின்னா கடன் நோய் வழக்கு கொடுக்கும். ஸோ பிளானிங் வந்து லோன் விஷயத்துலேயோ வட்டிக்கு வாங்குறதுலையோ அதில் மட்டும் கவனமாக இருக்கணும். அதுதான் முக்கியம். ஓகே, வேறு லைவில் இருக்கவங்க கேளுங்க, இல்லைன்னா லைவை க்ளோஸ் பண்ணிக்கலாம். மீண்டும் நாளைக்கு சந்திப்போம். நன்றி. ஜோதிடம் சார்ந்த, விவசாயம் சார்ந்த விவசாயம் சார்ந்த கேள்வி யாரும் கேட்கல, கேட்டிங்கன்னா பரவாயில்ல. ஓகே, லைவை க்ளோஸ் பண்ணிக்கலாம். நல்லது, நாளைக்கு பார்க்கலாம்.